மந்திரம் சொல்வதும் மாயங்கள் சொல்வதும் எல்லாமே அனைத்து ஒன்றும் தெரியாத ஒரு உடல்ல மந்திரத்தை கற்றுக்கொண்டிருந்தால் உடலுக்குள் போனால் அவன் மந்திரத்தை பேச வைக்கிறேன், மந்திரத்தில் செயல்பட வைக்கின்றேன். மந்திரத்தினால் நான் எடுத்துக்கொண்ட உணர்வு அனைத்தும் ஒரு உடலுக்குள் செயல்படுகின்றேன். அதே உணர்வின் வேட்கையை அந்த உடலை நான் ஆக்கிரமித்துக் கொள்கிறேன். இது அரசர்களாக செய்யப்பட்டது. மதப்பல தெய்வம் என்ற நிலைகள் தனக்குள் உருவாக்கப்பட்டு உணர்வின் எண்ண அலைகளை தனக்குள் பெருக்கப்பட்டு அதன் வழியிலே கூடு விட்டு கூடு பாயும் நிலையும் தன் உணர்வின் தன்மை மற்ற உடலுக்குள் நான் கற்றுணர்ந்த நிலையில் தப்பித்தவரினால் இறந்துவிட்டாலும் நாடி சாஸ்திர விதிகளை தனக்குள் விதியை செய்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் மற்றவனை நாடி வாசிக்கும் போது உணர்ச்சி உந்தச் செய்து அந்த வாசிக்கும் உணர்வு உடலுக்குள் நாம் புகுந்து அந்த உணர்வின் நிலைகளை மீண்டும் அந்த உடலுக்குள் வந்து என் செயலாக்கத்தை தான் கற்று உணர முடிகின்றதை தவிர விஞ்ஞானிகள் காட்டிய நிலைகள் நாடியும் அல்லதான். இன்று மதங்களின் அடிப்படையில் நாடி சாஸ்திரங்கள் எப்படி இருக்குதோ மத குருவாக்கி நல்ல போதனையில் சென்றாலும் அவர்கள் தப்பிக்க வழி சீடனை வழிவகுத்து அந்த சீடனின் வழிகொண்டு அவன் சீடன் இதே மந்திரத்தை சொன்னோன்னு இறந்த பின் சீடன் உடலுக்குள் சென்று அவன் உணவின் உணவாக உட்கொள்ளுகின்றது. இதே போல அந்த உடலுக்குள் சென்ற பின் இந்த சீடனுக்குள் நாம் புகுந்தாலும் இந்த சீடன் இறந்த பின் அவன் எடுத்துக்கொண்ட அந்த அலையின் தன்மை கொண்டு இங்கே பிரித்துதான் செல்லுகின்றது. ஆக இதை ஒத்த உணவின் தன்மை நாம் பக்தி நிலையில் பரவசப்படும் அந்த உடலுக்குள் போய் இன்னொரு உடலுக்குள் மாறுபடும். அவன் அந்த ஆசையின் அலைகள் கொண்டு மற்றவருக்கு நல்லது சொல்லதாக எடுத்துக்கொண்டு அந்த உணர்வு கொண்டு நஞ்சி வளைத்துக் கொண்டு மீண்டும் மனித நிலையிலிருந்து பல உடல்களுக்கு சென்று இந்த விஷயத்தின் தன்மை மாற்றிக்கொண்டு என்ன செய்யணும்? இந்த மதத்தின் நிலையில் நான் இறைவனுடைய பக்தியுடைய நிலைகள் பெற்றேன், இந்த தெய்வ நிலைகள் பெற்றேன், இறைவன் நான் வந்து நான் இது பண்றேன் என்ற நிலைகள் வந்தாலும் மீண்டும் இங்கே எது நிலைப்படும். ஆனால் புவியின் குறிப்பிலிருந்து தப்ப முடிகிறது. இப்படி மறந்து வந்தாலும் இப்படி மாறிக்கொண்டே போகுங்கள். இதுல இருந்து எதுல இருந்து தப்பு? இதைத்தான் அன்று கீதையின் தத்துவத்தை அன்று நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். கண்ணில்லாத போது நான் பார்க்க வேண்டும் என்ற உணர்வை எடுத்து அது வளைந்தது. இதை போல நான் வளர வேண்டும் என்று எண்ணியது, ஒன்றிடமிருந்து நான் தப்ப வேண்டும் என்று எண்ணியது இந்த உணர்வின் தன்மை பரிணாம வளர்ச்சியாகும். ஆக ஒன்று ஒன்றுக்குள் இருந்து நான் தப்ப வேண்டும் உணர்வை கூட்டியது. அந்த உணர்வின் தன்மை கூட்டி ஒன்றை என்னை அடித்து விழுங்கிவிட்டாலும் அந்த உடலின் தசைகள் இதானாலும் அந்த உயிராத்மாவை தாக்கும் உணர்வு அந்த உடலுக்குள் கொண்டு அதனை சத்தை எடுத்து தனக்குள் உணர்வின் சத்தாக வளைந்து அந்த இணைக்கும் சக்திகள் வந்து பரிணாம வளர்ச்சியும் யூக தத்துவமும் வளர்கின்றது. இதுதான் அன்று மகாபாரத்தின் கீதையும் தெளிவாக உணர்த்தப்பட்டது. நாம் அந்த நிலையில் இதில் மந்திர வழிகளால மாற்று நிலைகள் வந்து குண்டலினி தட்டி எடுப்பு என்று மூலாதாரத்தை தட்டி எடுப்பு என்று தப்பான வழிகளில் இன்று சாதாரண வழி செய்த ஆற்றட்டாக்கு சிந்தனை குறைத்து ஆக பார்க்கும்போது ஒரு மந்திரத்தை சொல்லும்போது இருள் சூழ்ந்த நிலை, அவன் இருள் சூழ்ந்த நிலை என்ற நிலைகள் படித்துக் கொண்டு மந்திரத்தை செல்கின்றான். இது அறியாத நிலை. இப்படி வரப்போகும்போது சொல்லு நாம் இப்ப சாதாரணமா ஒரு குழம்புக்குள் நாம் சொல்லும் போது ஒன்றை அதிகமாக கூட்டுகின்றோம். இதுதான் மந்திரத்துக்குள் ஒரு சொல்லின் தன்மை தொட்டி காட்டி இதை செய்தால் நீ உன்னுடைய நிலையை மனதை புலனை அடக்கலாம் என்று. ஆனால் அந்த குரு வழி என்று அது என்னும்போது நம்பிக்கையில் அந்த இருள் சூழ்ந்த மந்திரத்தை செல்லும்போது மற்ற மந்திரத்தை கவர்ந்து அதன் வழியிலே ஒன்றை மட்டும் காட்டும். ஆக நான் இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டு அதை சுவாசிக்கும் உணர்வு வரப்போது எனக்குள் சிந்தனை தடமாறும் செய்யும் நிலைகளும் மற்ற உணர்வின் தன்மை இயக்கத்தை நிலைகளும் ஆற்றட்டாக்கு இதய நோய்கள் இது போன்ற மனோவியாதிகள் போன்ற பின்விளை முதலை அமைதிகளை பின் சிந்தனை இழக்கப்பட்ட ஞாபக சக்திகளும் இதே போன்ற நிலைகள் சுத்தம் தடுமாறும் நிலைகள் வந்தது.
இதை போன்ற அறியாத நிலைகள் கொண்டு கீதையின் தத்துவத்தை காயத்ரி என்ற நிலையில் கொண்டு வந்தாலும் அதாவது மகா, அதாவது பராசரி, அதாவது பரமாத்மா, ஆத்மா, ஜீவாத்மா, உயிராத்மா என்ற நிலையில் கொண்டு அந்த உணர்வின் இயக்கங்கள் எப்படி என்ற 4 மந்திர முறைகளை சொன்னார். அந்த உணர்வின் தன்மை எங்கு ஏற்படுது என்று அது சூட்சம நிலையில் சொன்னது. இது மந்திரங்களாக மாற்றப்பட்டு நம்மை அறியாமலேயே அது காயத்ரி மந்திரங்களாக காட்டப்பட்டதோடு அல்லாதபடி வர்ணாசிரம தர்மம் என்ற நிலையில் நான்காக பிரிக்கப்பட்டு உயர்ந்தது தாழ்ந்தது என்ற நிலையில் நாம் பிரிக்கப்பட்டு ஒரு உணர்வின் தன்மை மாற்றப்பட்டு காலத்தால் தன்னையும் தான் மாற்றி தன்னுடைய நிலைகள் மாறப்பட்ட இது அரச நிலையில் வந்தது தான் என்று பெயர். ஆக நாம் இந்த உடலிருந்து நாம் மீள்வதற்கு உங்களை நம்ப வேண்டும். தாய் தந்தையை தெய்வமாக கருத வேண்டும். உயிரை கடவுளாக மதிக்க வேண்டும். நாம் எங்கே எந்த உணர்வு உயர்ந்ததோ அதை இரையாக்க வேண்டும். அந்த இறையின் செயலாக நமக்குள்ள செயல்படும் ஆற்றலாக பிறக்க வேண்டும். இதுதான் நம்ம உயிரை கடவுள் என்னும் எண்ணமே இறை. எதை எண்ணுகின்றோமோ அந்த இறையின் செயலை அத்தன்மை எந்த நிலையை நாம் மனித உணர்வுக்குள் நாம் எதை நினைக்கின்றோமோ அது நாம் சுவாசிக்க முடியும். அதனால் கீதையை நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். அதே விநாயகர் தத்துவத்திலே நீ நான் எதை நினைக்கின்றனோ அது சுவாசிக்க நேரிடும். நாம் மூசிக நான் எந்த குணத்தை நான் நினைக்கின்றனோ அதன் உணர்வு எனக்கு சுவாசிக்க வேண்டும். உணர்வு நியமாக இந்த உடலை அங்கே அழைத்துச் செல்கிறது. நான் மாம்பழத்தை நினைக்கின்றேன், சாப்பிட வேண்டும் என்று. அப்ப அந்த மாம்பழத்தின் நிலையில் நாம் சுவாசிக்கும் போது உணர்வின் குணம் எனக்கு பற்றி மாம்பழ கடையை தேடி செல்கிறது. அங்கு ஒரு குணம் இருந்தாலும் அதை கண்ணுற்று பார்க்கவே மற்ற பழங்களை ஏறிட்டு பார்த்தாலும் அதனுடைய சிந்தனை தெரிவதில்லை. ஆனால் அந்த பழத்தை மட்டும் நான் பார்க்கும் உணர்வின் நினைவுகளை கண்ணன் காட்டுகின்றான். அதான் கீதையே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்ற அந்த உணர்வின் உமிழ்நீராக சென்று இந்த உணர்வின் தன்மை மூசிக நான் சுவாசித்த நிலையில் வாகனா. இங்கே விநாயகர் தத்துவத்தில் அதான் கடங்களுக்கு அதிபதி கணபதி. என் உடல்ல எத்தனை குணங்கள் இருந்தாலும் அது நான் எதை எண்ணி நான் சுவாசிக்கின்றனோ என் உடல்ல கோப குணமோ எல்லா குணமும் இருந்தாலும் இதை அடங்கி நான் சுவாசித்த உணர்வு கணங்களுக்கு அதிபதியாக்கி இந்த உடலை அழி நடக்கும். ஆக நாம் இதில் எதை அதிபதியாக்குவது என்ற இந்த நிலையில் நான் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் பையனுக்கு உபதேசிக்கின்றேன். பையனும் தவறு செய், அதாவது நான் கொடுத்த புத்தகத்தை படிக்கணும், உயர்ந்த நிலை வரணும், கிழிச்சிடுறேன். அதை காசு போட்டு வாங்கின உடனே கிழிச்சவன் நினைச்சு வேதனை, இப்படி பண்றானே. ஆனா தேள் கொட்டினா ஞாபகம் வருதோ, இந்த வேதனைப்பட்ட பின் நினைச்சு சிந்திக்கும் தன்மை இழந்தது. அப்ப தேள் கொட்டணும்னு எப்படி ஆன அலறமோ இதே மாதிரி எரிச்சல் ஊற்றும் உணர்வின் சுவாசத்தை ரெண்டும் தரும். சிந்தனையற்ற நிலையில் வந்த உடனே ஐயையோங்கிற போது அவனை உதைக்கக்கூடிய நிலை வரும். ஆக இந்த ரெண்டு உணர்வும் சேர்த்து இங்கே பிரம்மமாக்கும் போது பிரணத்தின் தத்துவம் என்ன ஆகுது? இங்க பிரணமாகுது. அப்ப அதே சமயம் அந்த பிரணத்தின் இயக்கம் காலியாக மாறுகிறது. அது ஜீவன் பெறுகின்றது. ஆக இவனை உதைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்டுகின்றது. ஆக இவனை அழிக்க வேண்டும் என்ற உணர்வின் சக்தி எனக்குள் உயிர்நீராக மாறி காலியாக இங்கே நான் எண்ணும்போது கணங்களுக்கு அதிபதி அரசு அன்று கேட்கும் அவனை இப்போ உதைச்சு விடுகின்றேன். நான் எடுத்துக்கொண்ட உணர்வின் சக்தி எனக்குள் காலியாக மாறுகிறது. தெய்வம் என்கிறது. எனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களின் விஷம் ஊடுருவி சென்று ஆனால் அவன் முதல்ல எந்த நல்லது செய்ய வேண்டும் என்றனோ அந்த உணவுக்குள் இந்த விஷயம் புகழப்பட்டு அந்த நல்லதையே செய்ய விடாதபடி அவனை நினைக்கும் போதெல்லாம் அவன் உதைக்கணும். இப்படி பண்றான் இப்ப இப்படி பண்றான்னு சொல்லிட்டான். யாரா கண்டாலும் எதை கொடுத்தாலும் இப்படிதான் பண்றான், இப்படி பண்றான், இப்படி பண்றான்னு அதான் சொன்னேன்.
அதான் தெய்வம் என்று கேட்கும். இந்த உணர்வின் சக்தி எனக்குள் வரும்போது இது கைகால் படைச்சல், எனக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் எல்லாம் ஆட்சி புரியாது. வாத நோய், இரத்த கொதிப்பு இவையெல்லாம் வந்துவிடும். அதை நாம் எதை சேர்க்கின்றோம்? ஆனால் இதை தொடக்க வேண்டும் அல்ல. இந்த ஆறாவது அறிவை நாம் விஷத்தை மலமாக மாற்றும் போது தன் தெய்வம் அன்று அரசு அன்று கேட்கும், தெய்வம் என்று கேட்கும். ஆக இந்த உணவின் தன்மை எனக்குள் எடுத்துக்கொண்டவர்கள் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. நான் எரிச்சலையும் கோபத்தையும் பையன் மேலே எடுத்துக்கொண்டு நான் உணவு அலைகள் இங்கே இருக்கின்றது. என் வியாபாரத்திலே நான் நல்ல நிலையில் ஆக வேண்டும் என்று என் மகிழ்ச்சி நிலை வியாபாரம் ஆகும்போது மகிழ்ச்சி தான் வரும். அந்த மகிழ்ச்சியில நான் சொன்னாலும் அவன் புலனைகளை மகிழ்ச்சி ஊற்றி என்னை பார்க்கும்போது எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காரத்துக்குள் புகுந்துதான் அங்கே போக வேண்டும். ஆக அந்த உணவின் தன்மை நான் எப்படி இவன் மேலே வெறுத்தனோ அதே போல புலனறிவுகளை பார்க்கும்போது என் சொல்லுக்குள் வெறுப்போம், நான் கொடுக்கும் பொருளை பார்க்கும்போது வெறுப்போம். வியாபாரத்தில் வாங்கணும் அப்படிதானே செய்வது. இது யார் காப்பாற்றுவாங்க? எதை இரையாக்குவது? எதை நாம எதை ஆக்குவது? இறைவன் ஆக்குவது, தெய்வம் ஆக்குவது. நம்மை ஆளுபவன் யார்? உயிரான் என்று சர்வத்தையும் ஆட்சி புரிகிறான். அவன் நன்றி அணுவும் அசையாது. இந்த உயிர் இல்லைங்கிறது இங்கு ஒன்றும் இல்லையா? ஆக அவனுடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு உயிர் உரியான நிலைகள் வரும்போது அவனுக்குள் வரும் இருளை சூழாத நிலைகள் தொலைக்கும் உணர்வு ஆறாவது அறிவை தொலைக்கும் ஆற்றல். நாம் சரக நம் உடல் எப்படி மலமாக விஷத்தை மாற்றுகின்றதோ இந்த உணர்வின் நிலை கொண்டு நாம் விஷத்தை மாற்றும் உணர்வை நமக்குள் இணைக்கச் செய்வது ஆறை ஏழாக்குவது. இதுதான் சப்தரிஷி. ஒலி ஒளி ஒன்றை ஒளியின் தன்மை கொண்டு ஒன்றை இயக்குவது. அந்த சிருஷ்டிக்கும் தன்மை. அந்த ரிஷி என்ற நிலையை எட்டாவது எட்டு கோழின் உணர்வின் நிலையை ஒளியாக மாற்றும் நிலை. கோள்கள் தனக்குள் வெப்பத்தின் தன்மை தனக்குள் எடுக்கும்போது நட்சத்திரமா மாறுகிறது. அந்த நட்சத்திரத்தின் தன்மை கதிரியக்கமா மாறுகிறது. தனக்குள் வரும் விஷத்தின் தன்மை விண்ணிலே வரக்கூடிய வெகு தூரத்தில் மாற்றி அந்த உறைவின் தன்மை தனக்குள் வெப்பத்தை அதிகமாக கூட்டி படைக்கும் காந்த அலைகளாக தனக்குள் ஈர்க்கும் நிலையை சூரியனாக மாறுகிறது. இதை போலதான் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு அனைத்தும் தசைகளாக கோள்களாக மாறினாலும் 8 கோளின் நிலைகளை நட்சத்திர நிலைகள் அடைகின்றது. இந்த உணவின் தன்மை 9ஆக ஒளி நிலையை பெறுகின்றது. நாம் வெளியில இருந்தவொடனே 10வது நிலை உயிர் விண்ணிலே தோன்றி அது பூமிக்குள் விஜயம் செய்தது. தன் உணவின் மனித உடலுக்குள் பெற்று 6வது 7வதாக மாறி 8 நிலையாக விளைந்து உயிருடன் ஒன்றிய நிலைகள் 9வதாக உடலுக்குள் சென்றவுடனே நம் மலம் எப்படி விஷத்தை கழிவாக மாற்றிருந்ததோ ஆனால் நல்லதை நாம் எப்படி சிருஷ்டிக்கின்றோமோ இந்த உயிராத்மா வந்த உடனே நான் ஒருத்தர் நான் உதவி செய்தேன் அப்படின்னு எனக்கு யாராவது உதவி செய்திருந்தா நான் உடனே அனுசர செத்த உடனே மனுஷன் எனக்கு உதவி செய்தாரு அப்படின்னு அவர் நினைச்சு செத்த உடனே என் உடல் வந்து புகுந்து அப்ப இந்த உடலுக்குள் புகுந்தவன் என்ன செய்து அந்த துன்பத்தெல்லாம் எனக்குள் செயல்படும். இதை போல நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிராத்மா யாரும் அந்த உடலின் நிலையில் என்னை ஈர்க்காது. ஏனென்றால் உடலுக்குள் அது வளர்த்து வச்ச நிலைகள் ஆக அங்கே போய் சேராது. ஆக இந்த 8 உடலுக்குள் 8 போது நாம் வெளியே சென்ற பின் இந்த உணர்வின் ஒளியை தனக்குள் என்ன செய்து எது வந்தால் அணுகாத நிலைகளுக்குள் 8வது இதுதான் 18வது நாள் போர் மகாபாரத்தின் நிலை 10வது நிலைகள் அது உருவாக்கி 18 உடலுக்குள் 8 ஆகி வெளியிலும் அந்த 8 தன்மை 8 கோளின் சக்தியை தனக்குள் ஒளியாக மாற்றி அந்த நிலையான நிலைகள் எண்ணும் பாரு 2 8 16. ஆனால் 16 எண்ணும் 16 என்ற நிலையான பெருநிலை பெறுவது. தான் எண்ணும் 16 என்ற குழந்தை வேணுமா?
இது வேணுமா என்று இதெல்லாம் கதைகளுக்குள் சுருக்கமா சொல்லியிருக்கிறாங்க. நாம இதை எங்க எடுக்கிறோம்? இதை போன்ற மெய்வழிகளை நாம் பெறக்கூடிய தகுதியை நாம் இந்த உடலில் இருந்துதான் நாம் பெற வேண்டும். இன்னும் இந்த உடலை விட்டு இழந்து விட்டால் நாம் எங்கே செல்கிறோம் அதை இப்பொழுது நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் என்ன செய்கிறோம்? இன்னைக்கு சாதாரணமா மரணம் அடையும்போது பார்க்கலாம், எனக்கு பாவிக்குடி துரோகம் செய்தான்னு நேரா அங்க போகும், எனக்கு நல்ல முறையில் உதவி செய்தான்னு சொன்னா நேரா அங்க போகும். நாம் எல்லா வகையிலும் எல்லாருக்கும் நன்மை செய்து போட்டு இப்படி எனக்கு பிரீத்தியா இருக்குன்னு சோர்வடைந்தா இதே போல சோர்வடைந்த ஆத்மாவை நமக்குள்ள வரும். இதே மாதிரி நாம் சோர்வடைந்து இருக்கக்கூடிய ஆத்மாக்குள்ள போகும். உடலின் தன்மை வேப்ப மரம் தன் கசப்பின் தன்மை எப்படி எடுத்துக்கொள்வதோ, இந்த உடலுக்குள் சிருஷ்டிப்பது எந்த குணத்தை முன்னணியில வைக்கின்றமோ அந்த முன்னணியின் தன்மையில தான் அடுத்த உடலுக்குள் புகுந்து கருவாக உருவாகிறது. ஆக மனிதனுக்குள் மீண்டும் போனால் எனக்குள் விளைவித்த தீமையை தான் அங்கு விளைவிக்க முடியும், கருவாக உருவாக்க முடியும். அந்த தீமையை உருவாக்கும் அந்த அசுத்த சக்தி நிலைகள் ஞானிகள் உணர்வோடு கொண்டு அதை தடைப்படுத்தினால்தான் இன்னொரு கருவின் தன்மையை அங்கு விளையும். ஆக இங்கே வினையின் தன்மையுடைய நிலைகள் அது வந்தாலும் இந்த உணர்வின் நிலை அலையாக நமக்கு பல தீய விளைவுகளை ஏற்படுத்தும். இதைத்தான் நாம் மாற்றுவதற்கு மெய்ஞானியின் அருள் சக்தியை நாம் அடிக்கடி நாம் சுவாசித்து நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்ற நிலை பெறும் தகுதியை ஏற்படுத்துவதுதான் இப்ப நாம் செய்யக்கூடிய. சில பேர் இந்த புண்ட யோகா அந்த யோகா இந்த யோகா எல்லாம் தொட்டு காட்டுறேன் இது காட்டுறேன்னு சொல்லி குறைந்த அளவுல படிச்சு போட்டு அது சில பேர் என்ன செய்யறாங்கன்னா தெரியாத நிலைகள் எடுத்தோம்னா ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, அதை வந்து பிரைன் ரொம்ப சிந்தனையாச்சு, ஞாபக சக்தி மறதியாச்சு, இந்த நிலைகள் நிறைய பேர் இருக்காங்க. பார்த்து இன்னைக்கு கூட காலையில் ரெண்டு பேர் அந்த மாதிரி குண்டலினி தட்டெடுக்கணும்னு சொன்னாங்க. நான் எதுக்கு போனேன் இந்த மாதிரி சொல்லிட்டு அது வந்து எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. இதே போல அந்த வழியில வந்து ஒரு 7-8 பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10-15 நாளாவே இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் கேஸ்களை நிறையா பார்த்தேன்.